வணக்கம் நண்பர்களே, மாறன் வீரா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோன்னா, விஜி வந்து அவங்க அம்மாவை வந்து கடத்தி வச்சிருக்கிறது வந்து நம்ம மாறன் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதோட வந்து இப்போவே நான் வந்து அவனுக்கு வந்து பெரிய தண்டனையாக வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து ரவுடிகளை வந்து செட் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்கங்க. அங்கே போன உடனே நம்ம விஜய்க்கு அம்மாவை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க இடத்துல போலீஸ் கணங்கா அதிகாரி கணங்கா நிற்கிறவங்க எல்லாம் உண்மையான போலீஸு வந்துட்டு நம்ம இங்கேருந்து போயிடுவோம் அப்படின்னு வந்து தப்பி போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் இந்த மாறனும் வீராவும் கண்டிப்பாக எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே தான் இருப்பாங்க. அவங்கள பிடிச்சி அடித்து உடச்சி அவங்க உயிரையே எடுங்கடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஆர்டர் போடுறாங்க. உடனே வந்து நம்ம மாறனையும் வீராவையும் டிஷ்ஷும் டிஷ்ஷும் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம மாறனை வந்து துப்பாக்கியை வச்சு சுட போகிறாங்க. வீரா பார்க்குறாங்க, என் புருஷனை கொல்ல போகிறதா, ஆனால் அவருக்கு முன்னாடி என் உயிர் போகட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வீரா போய் நின்று குண்டடியை வாங்கிறான்னு சொல்லலாங்க. இதில் வந்து விஜி பார்க்குறாங்க, என்னடா வி இப்போ வந்து இது விபரீதமாக முடிஞ்சாச்சு, ஆனால் இது நல்ல விஷயந்தான், நம்ம இந்த ராமச்சந்திரன் குடும்பத்துலேருந்து ஒரு உயிரை எடுத்தது நல்ல விஷயம், ஆனால் நம்ம இப்போ இங்கே இருக்கக்கூடாது, நம்ம இருந்தால் ஒரிஜினலாக போலீஸுக்கிட்ட நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு வந்து அடித்து புடந்து ஓட நேரம் கையில் இருந்த ஒரு பொருளையும் தவற விட்டுட்டாங்க. அதோடு மட்டும் இல்லை, அவங்க துணியும் வந்து ஒரு ஆணியில் குத்தி கிழிஞ்சி எவிடன்ஸை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுட்டு போயிடறாங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு நம்ம மாறனும் வீராவும் வந்து செட் பண்ண அந்த அதிகாரிக வந்து அங்கே அவங்க அம்மா அம்பிகாவை வந்து கெட்டி போட்ட இடத்துலேருந்து நம்ம விஜிக்கு கால் பண்ணுறாங்க. விஜிக்கு கால் பண்ண உடனே விஜி வந்து விஜிட்ட, என்னம்மா உங்கள் அம்மாவை இங்கே வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், உங்கள் இப்போ வந்து நாங்கள் ஜெயிலில் வந்து இனி போட போகிறோம், ஈஸியாக இந்த கேஸ் எல்லாம் முடியாது, பக்கா கிரிமினலு, நீ வந்து ரூபாவை தந்தியனா ஒர்க் அவுட் ஆகும். என்ன சார் சொல்கிறீங்க, என்கிட்ட எங்கே சார் காசு இருக்குது, நானே இங்கே சாப்பாடு மட்டும் எனக்கு கிடைக்கிது, வேறு எதுவுமே இந்த வீட்டில் எனக்கு கிடைக்காது, நானே பாவம் சார் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. உடனே வந்து ஒரு கத்தியை எடுத்து இப்போவே நாங்கள் குத்துற போகிறோம் அப்படின்னு வந்து குத்துற மாதிரி சோவை காட்டுறாங்க. அவங்க அம்மாவும் ஐயையோ வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லற அவங்க அம்மா சொல்லதை அப்படியே வந்து கேட்குறாங்க. விஜய், அட பாவிகளா இப்படி பண்ணிடாதுங்க, நான் ரூபாய்க்கு ரெடி பண்ணுறேன் அப்படின்னு வந்து எல்லாம் வந்து நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம மாறன வீராவும் ஜாலியாக இருக்காங்க. இதை பார்க்குறாங்க விஜய், இதில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்கிற, நான் ஒரிஜினல் போலீஸ்னால் கண்டிப்பாக ரூபா கேட்க மாட்டாங்க, இவங்க ரூபாயும் கேட்குறாங்க, அதோட வந்து எங்கள் அம்மாவையே குத்ததுக்கு தயாராகணுங்க, இது போலியாக இருக்குது, ஒருவேளை இந்த மாறனும் வீராவும் செட்டப்பாக இருக்குமோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம விஜி. இந்த சைடு பார்த்தோன்னா அந்த போலீஸ் அதிகாரிங்க மாதிரி இருக்கவங்க நம்ம அம்பிகா அதாங்க நம்ம விஜயோட அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, சொல்லுங்க நீங்கள் ராமச்சந்திரன் குடும்பத்தில் எதுக்காக நுழைஞ்சீங்க, அங்கே என்ன எல்லாம் வந்து பித்தலாட்டம் பண்ணுனீங்க, உங்கள் குற்றத்தெல்லாம் ஒழுங்காக ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிருங்க அப்படின்னு வந்து ஒவ்வொன்றா சொல்ல வைக்கிறாங்க. போலீஸ் அதிகாரிகளுக்கு பயந்து நம்ம விஜயோட அம்மாவும் ஒன்று விடாமல் எல்லா குற்றத்தையும் ஒப்பு கொண்டுட்டு இருக்காங்கங்க. இதை வீடியோ எவிடன்ஸாக நம்ம மாறனும் வீராவும் வந்து எடுத்து வைக்கிறாங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஜயையும் விஜயோட அம்மாவையும் இதை காட்டியே வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபுல் எவிடன்ஸையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம விஜி வந்து இந்த ஃபோனை எங்கேருந்து வந்து அப்படின்னு வந்து அந்த ஃபோன் நம்பரை வச்சு அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி அதே இடத்துக்கு அவங்க ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி வேனில் வந்து செட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ரவுடிகளை கூட்டிக்கிட்டு வந்து நுழைஞ்சிறாங்க. அந்த வண்டியோட சவுண்டை கேட்டோன்னா ஐயையோ உண்மையான அதிகாரிக வந்துட்டாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து இங்கே வேஷம் போட்டுட்டு நின்னவங்க எல்லாம் அடித்து புரண்டு ஓடுறாங்க. அது எப்படா நான் வந்து க என் புத்தியை யூஸ் பண்ணி இப்படி மாறன் வீராவோட செட்டப்பு தானே நினச்சி இங்கே வந்தது நல்லதாக போச்சு. இப்போ பார்த்தீங்களா எல்லாரும் வந்து போயிட்டாங்க. டேய் இந்த மாறனும் வீராவும் இங்கே தாண்டா இரு இருப்பாங்க. ஏன்னா எங்கள் அம்மா விட்ட வாயிலிருந்து எதையாவது வந்தால் அதை எவிடன்ஸாக கலெக்ட் பண்ணி ராமச்சந்திரன் குடும்பத்தில் காட்டி என்னை விரட்டணும், அதுக்காக தான் அவங்க இந்த செட்டப்பை பண்ணியிருக்காங்க, தேடுங்கடா எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்த்து நம்ம விஜயையும் விஜி வந்து அந்த ரவுடிகளை விட்டு தேடி நம்ம மாறனையும் வீராவையும் டிஷ்ஷும் டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு வந்து பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ரவுடி வந்து ஒரு துப்பாக்கியை வச்சு நம்ம மாறனை சுட போகிறான். டே சுடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுட வந்து ஆர்டர் போடாங்க விஜி. அந்த நேரம் பார்க்குறாங்க நம்ம வீரா, அடப்பாவி என் மாப்பிள்ளையை வந்து சுட போறீங்களா, இது நடக்கவே கூடாது அப்படின்னு வந்து சுட இடத்துல அப்படியே குறுக்க போய் நின்று தான் குண்டு அடியை வந்து வாங்கிக்கிட்டாங்க நம்ம வீரா. அதோட சுருண்டு விழுறாங்க. இப்போ வீராவை சுவாலி முடிச்சாச்சு, இங்கேருந்து தப்பிக்கிச்சே ஆகணும் அப்படின்னு வந்து அறக்க பறக்க ஓடுறாங்க நம்ம விஜி. ஓட போக்கில் கையிலேருந்து வந்து தவற விட்டுட்டு போகிறாங்க ஒரு பொருளை. அதோட மட்டும் இல்லைங்க, அந்த உள்ள ஒரு ஆணி குத்தி அவங்க உடுத்திருந்த சாரியிலேருந்தும் கிழிஞ்சி துணியை விழுது. அப்படி இருக்க நேரம் அந்த எவிடன்ஸையும் விட்டுக்கிட்டு நம்ம விஜி வந்து ஓடுறாங்க. ஆனால் நம்ம வீராவை மாறணும், இதுக்கெல்லாம் காரணம் இந்த விஜி தான், இவளை விடக்கூடாது, இப்போவே நம்ம வந்து சொல்லணும். ஆனால் இப்போ இருக்க நிலைமையில நம்ம வீராவை காப்பாற்றுறது தான் முக்கியம் அப்படின்னு வந்து வீராவை தூக்கி வைக்கிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம மாறன் போகிறாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் நடக்குது.
அப்போ தான் வந்து நம்ம மாறன் வந்து சொல்லுறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் விஜி தான், எங்கள் இந்த வீரா மேலே குண்டடிப்படுறதுக்கு அவள் தான் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. என்னது அவ காரணமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வள்ளியம்மா இந்த விஜயை போனா போகட்டும், நீ வீட்டுல இருக்க விட்டா அவள் இந்த மாதிரிக்கு பண்ணி இப்போ வீராவோட உயிருக்கு ஆபத்து வருதா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கண்மணி அந்த விஜிக்கு கதையை நான் தான் முடிப்பேன், என் தங்கச்சி இப்படி பண்ணிட்டால அவளை உயிரோடி விட மாட்டேன் அப்படின்னு வந்து கோபமும் கொந்தளிப்போடி இருக்கிறாங்கங்க நம்ம வீராவுக்கு தங்க தங்கச்சியும் அவங்க அக்கா கண்மணியும். என் நிலைமைக்கு காரணம் இந்த விஜி தான் அப்படின்னு வந்து வாக்கு மூலமாக நம்ம வீரா வந்து கொடுக்குறாங்கங்க. இனி நம்ம ராமச்சந்திரன் குடும்பத்தில் இருந்தால் ஆபத்து அப்படின்னு வந்து அவங்க தலைமறைவு வாழ்க்கைக்கு ஓடுறாங்க நம்ம விஜி.